உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்ன சிவகதிதானே. முந்தைய பிறவிகளில் செய்த தீவினைகளின் காரணமாகவே சிவசிவ என்னும் பஞ்சாட்சரத்தை ஓதாமல் மக்கள் துன்பப்படுகின்றனர். எத்தகைய தீவினையும் இந்த மந்திரத்தை ஓதுவோர் முன்னிலையில் நெருங்காது. அத்துடன் அழியா தேகமாகிய தேவர்களின் அமர தேகத்தை பெறும் வல்லமையும் அவர்களுக்கு வாய்க்கும். விடாமல் பஞ்சாட்சரத்தை உச்சரிப்போருக்கு ஆன்ம தத்துவத்திலிருந்து விடுதலை பெற்று சிவகதி எனப்பெறும் சிவசக்தி தத்துவத்தில் இணையும் பேரும் கிடைக்கும். சிவாய நமவோ, சிவாய சிவவோ, சிவாய வசிவோ, சிவ சிவ சிவவோம் என்பது இப்பேரண்டத்தின் சகல சக்திகளையும் வசீகரிக்கும் அற்புதமான பஞ்சாட்சர வரிசை ஆகும். சைவ நெறியிலும் சிவ வழிபாட்டிலும் இருக்கும் ஒரு குருவிடம் இந்த மந்திரத்தை உபதேசமாக வாங்கிக் கொள்ள வேண்டும். ஓய்வாய் இருக்கும் வேளைகளில் எல்லாம் மனம் இந்த மந்திரத்தை உச்சரிக்குமாறு பயிற்றுவிக்க வேண்டும். தொடர்ந்து இதை செய்யும்போது வளையம் வளையமாய் இந்த உணர்வு வானில் பரவும். அத்துடன் கண்டம் எனப்பெறும் கழுத்து, இதயம், நாபி எனப்பெறும் தொப்புள், மூலாதாரம் எனப்பெறும் லிங்கம் ஆகிய சக்கரங்களை இது விழித்தெழ செய்யும். ஒவ்வொரு சக்கரங்களும் விழிப்பு நிலை பெறும்போது அந்த சக்கரங்களை சுற்றியுள்ள உள் உறுப்புகள் சுறுசுறுப்பாய் இயங்கத் தொடங்கும். எனவே நோய் என்பது வரவே வராது. லிங்கத்திலிருந்து சுழன்று மகாமேரு எனப்பெறும் முதுகுத்தண்டின் வெளியே ஏறி பிரம்மரந்திரம் எனப்பெறும் நெற்றி நரம்பை திறக்கும். மூலாதாரத்திலிருந்து எழும்பி பிரம்மரந்திரத்தை அடையும் இந்த ஆற்றலுக்கே வாசி என்று பெயரிட்டனர். வாசி யோகத்தின் எல்லையே சுழுமுனை எனப்பெறும் உள்மூச்சு திறப்பு. நாசிக்கு வெளியே மூச்சு ஓடாத நாதாந்த நிலையாகும். வாசி ஒருவன் வசப்படுமேல் மனமும் அவனின் வசமாகும். நேச மனமானது ஒருவன் நெறியில் கட்டுப்படுமானால் பேசும் வாசி மீறாமல் பிரம்மரந்திரம் செல்லும். மாசில் மோட்ச நிலையும் வரும் என்று குரு கருணையானந்த பூபதி என்ற மகான் இந்த நிலையை குறித்து விளக்குவார். தோற்றத்தில் தான் நாம் சின்னஞ்சிறிய மனித உருவங்கள். ஆற்றலில் இந்த அண்டம் பேரண்டம் முழுவதும் வலம் வரும் தகுதியுள்ளவர்கள். அதற்குரிய வழிதான் நாதத்தின் அம்சமாகிய ஐந்தெழுத்து மந்திரம். எனவே ஐந்தெழுத்தை ஓதுவோம், அண்டம் முழுவதும் ஆளுவோம். திருச்சிற்றம்பலம்.